ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்ம சந்தேகம் என்கிற பகுதியில் இப்போது வரக்கூடியதான உத்தராயண புண்ணியகாலம் விஷயமாக ஒரு சந்தேகம். இந்த உத்தராயண புண்ணியகாலத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருக்கா, 9:30லேருந்து 10:30ன்னு. அப்போது தர்ப்பணங்கிறது முன்னாடி பண்ணணுமா பின்னாடி பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்த உத்தராயண புண்ணியகாலம் தட்சிணாயன புண்ணியகாலம் இது ரெண்டுக்கும் தர்மசாஸ்திரங்களில் தனியாக சில நியமங்கள் கட்டுப்பாடுகளை சொல்லியிருக்கா. பொதுவாகவே எந்த ஒரு ஸ்ராத்தமாக இருந்தாலும் அதற்கு காலம் அப்படின்னா குதப காலம்தான் ஆரம்பிக்க வேண்டியதான காலம். குதப காலம் அப்படின்னு சொன்னால் மணிப்படி பார்க்கும்போது ஒரு 11 மணின்னு வச்சுக்கணும். 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் குதப காலம் அப்படின்னு பேர். சூரியோதயத்தை அனுசரித்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். ஆனால் 11லேருந்து 12ன்னு வச்சுட்டா சரியாக இருக்கும். எந்த புண்ணியகால ஸ்ராத்தமாக இருந்தாலும் தர்ப்பணமாக இருந்தாலும் இதுதான் அதற்கான காலம். அமாவாசையிலிருந்து ஆரம்பித்து எந்த ஒரு புண்ணிய காலத்திற்கும் ஸ்ராத்தமோ தர்ப்பணமோ செய்வதற்கான காலம் 11லிருந்து 12 குதப காலம்தான் அதற்கு முக்கிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணியகாலம் உத்தராயண புண்ணியகாலம் இது ரெண்டுக்கு மட்டும் விசேஷமாக சில நியமங்கள் சொல்லியிருக்கு. தட்சிணாயன புண்ணிய காலத்திற்கு மாசப்பிறப்புக்கு 20 நாழிகைக்கு முன்னரிருந்தே புண்ணியகாலம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்தராயண புண்ணிய காலத்திற்கு மாதம் பிறந்ததிலிருந்து 20 நாழிகை அப்படின்னு தர்மசாஸ்திரம் காண்பிக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயன புண்ணியகாலம் உத்தராயண புண்ணியகாலம் இதை ரெண்டையும் உத்தேசித்து நாம் செய்யக்கூடியதான தர்ப்பணம் உத்தராயணத்திலேயே அமையணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் தட்சிணாயன புண்ணியகாலம் பிறப்பதற்கு முன்னாடியே தர்ப்பணம் செய்துடுறோம். ஏன்னா உத்தராயணத்திலேயே தர்ப்பணம் செய்யணுங்கிறதுக்காக. அது மாதிரி வரும்பொழுது இந்த தை மாத பிறப்பு மகர சங்கராந்தி இந்த உத்தராயண புண்ணியகாலம் இருக்கே, மாதம் பிறந்ததிலிருந்து 20 நாழிகை வரை புண்ணியகாலம் உண்டு அப்படின்னு காண்பிச்சிருக்கா. இப்போது பஞ்சாங்கத்தில் காலங்கார்த்தாலேயே உத்தராயண புண்ணியகாலம் மாதம் பிறந்துடுறது. தை மாதம் காலங்கார்த்தாலேயே சூரிய உதயத்திற்கு முன்னாடியே மாதம் பிறந்துடுறது. அப்படிங்கிற போது 20 நாழிகை அப்படின்னு வச்சுருந்தா 8 மணி நேரம். அப்போது இந்த உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் எப்போ செய்யணும் அப்படின்னா 20 நாழிகை வரை புண்ணியகாலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த 11 மணிக்கே தர்ப்பணத்தை செய்யலாம். முன்னாடியும் பண்ணலாம். என்ன மாசப்பிறப்பிலிருந்தே ஆரம்பித்து புண்ணியகாலம் அப்படின்னு சொல்லதுனால முன்னாடியே பண்ணலாம். மேலும் சுக்லபக்ஷேத்து பூர்வாஹ்னே ஸ்ராத்தம் குர்யாத்து விசக்ஷணஹா அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. சுக்லபக்ஷத்தில் இந்த மாதிரி புண்ணியகாலங்கள் வந்தால் பூர்வாஹ்னத்திலேயே பண்ணலாம். பூர்வாஹ்னம் அப்படின்னு சொன்னால் 12 மணிக்கு முன்னாடியே இந்த தர்ப்பணங்கள் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. இப்போ கேள்வி என்னென்னா 9:30லேருந்து 10:30ன்னு இந்த நேரம் நல்ல நேரம்னு கொடுத்துருக்காளே, அப்போது இந்த பூஜையை எப்போ பண்ணுறது, மகர சங்கராந்தி பூஜையை எப்போ பண்ணுறது அப்படின்னு கேள்வி வந்திருக்கு. இந்த நல்ல நேரங்கிறது பொங்கல் பானை வைக்கிறதுக்கு தானே தவிர பூஜைக்கு கிடையாது. பொங்கல் பானை வைக்க வேண்டியதான காலம் ஏன்னா தேவதைகளுக்கு பகல் காலமாக ஆரம்பம் தான் இந்த உத்தராயண புண்ணிய காலங்கிறது. சூரியோதயமாகி பகல் ஆரம்பம் தேவதைகளுக்கு இந்த உத்தராயணம் அப்படிங்கிறதுனால தொடக்கம், ஒரு நாளினுடைய தொடக்கம் அப்படின்னு இருக்கிறதுனால இப்போ பஞ்சாங்கத்திலெல்லாம் பார்த்தால் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாழிகை பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பா. அந்த நாழிகை எதிலிருந்து கணக்கு அப்படின்னா சூரியோதயத்திலிருந்து கணக்கு. பஞ்சாங்கத்தில் இன்றைக்கி இந்த திதி, இன்றைக்கி பிரதம இத்தனை நாழிகை அப்படின்னு கொடுத்துருக்கான்னா இன்றைக்கி சூரியோதயத்திலிருந்து அந்த பிரதம நாழிகை ஆரம்பமாகுது. அப்படி சூரியோதயத்திலிருந்து அகசு ஆரம்பம் அப்படிங்கிறத வச்சுன்னு தான் நாம் பஞ்சாங்கங்கள்லாம் பார்க்குறோம். அதே போல தான் தேவதைகளுக்கு அந்த சூரியோதயத்திலிருந்து பகல் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால தொடக்கமாக இருப்பதனாலே ஒரு நல்ல நேரம் பார்த்து அந்த சூரியனுக்கு பண்ணக்கூடியதான நிவேதனத்துக்கு வைக்கிறதுக்கான துவக்கமும் நன்றாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னு நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா. அதில் 9:30லேருந்து 10:30 அப்படிங்கிறது அந்த பொங்கல் பானை வைக்கிறதுக்கான நேரம். அது ஸ்திரீகளுடைய காரியம். நாம் வழக்கமாக பண்ண வேண்டிய கால வேளையில் சந்தியாவந்தனங்கள்லாம் பண்ணி ரெண்டாவதாக ஒரு ஸ்நானம் செய்துட்டு மாத்தியான்மிகம் செய்து தர்ப்பணத்தை முடித்து பிறகு அந்த பூஜையை பண்ணணும். உத்தராயண புண்ணியகால பிரயுக்தமான பூஜையை தர்ப்பணம் ஆன பிறகு, பிரம்மயஜம் ஆன பிறகு அந்த பூஜையை செய்யணும். பூஜை செய்வதற்கான காலம் 9:30 10:30 இல்லை, பொங்கல் பானை வைக்கிறதுக்கான நேரம் தான் 9:30லேருந்து 10:30ங்கிறது. அதனால் அதை அனுசரித்து தர்ப்பணங்கள்லாம் முடித்த பிறகு பூஜையை பண்ணலாம். இந்த தடவை இந்த 20 நாழிகைக்குள்ளேயே மாத்தியான்மிக காலமும் வர்றதுனால மாத்தியான்மிக காலத்திலேயே நாம் இந்த தர்ப்பணத்தை செய்து பிறகு இந்த மகர சங்கராந்தி பூஜையை செய்வது சரியாக இருக்கும்.